என்னை நோக்கி பாருங்கள், என்ன இல்லை, ஆண்டவராகிய கர்த்தரை. ஏசாயா 46 23 வசனத்தை சொல்கிறார், பூமியினுடைய எல்லை எங்கெல்லாம் இருக்கோ எல்லாரும் என்னை நோக்கி பாருங்கள். ஏன் நோக்கி பார்க்கணும்? நோக்கி பார்க்கிறவன் ரட்சிக்கப்படுவார்கள். நோக்கி பார்க்கிறவர்கள் இவர்தான் தேவன் என்றும் வேறு ஒருவர் தேவன் இல்லை என்றும் அறிக்கை பண்ண முடியும். அப்புறம் சொல்றாரு, நோக்கி பார்த்தோன்னா என்ன நடக்குமா? முழங்கால் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் என்னை முன்னிட்டு ஆணையிடும் என்று நான் என்னை கொண்டே ஆணையிட்டுகிறேன். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவது இல்லை என்கிறார். அப்போ ஆண்டவர் ஆணையிட்டது ஒரு காலமும் மாறாது, மனக்கசக்காது, தப்பாய் போகாது, தவறான செயலை கொடுக்காது, நாம் செய்வதற்கு எதிர்வினையான காரியங்களை நமக்கு ஆற்றாது. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், என்னை நோக்கி பாருங்கள். அப்ப அவரை நோக்கி பார்க்கும்போது ஏசாயா தீர்க்கதரிசி அழகாய் நமக்கு எடுத்துரைக்கிறாருங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்தால் முழங்கால் யாவும் முடங்கும், நாவுகள் யாவும் அவரை மகிமைப்படுத்தும், அல்லது அவரை முன்னிட்டு எல்லா நல்ல காரியங்களையும் ஆணையிடும். இந்த நீதியான வார்த்தை என் வாயிலிருந்து புறப்பட்டது, இது மாறுவதில்லை என்று நான் சொல்லுகிறேன் என்று ஆண்டவராகிய தெய்வம் சொல்லுகிறார். ஒரு நல்ல தகப்பனை நீங்களும் நானும் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். நீங்களும் நானும் எவ்வளவு ஒரு நல்ல தகப்பனை உடையவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது முக்கியம். சிறு பிள்ளைகிட்ட போய் கேளுங்க, ஏசப்பா எப்படிப்பட்டவர்னு கேளுங்க, முதல்ல நல்லவர்னு சொல்லுவோம். ஆனா நம்மகிட்ட இயேசு எப்படிப்பட்டவர்னு கேட்டால் யோசிக்கிறோமா? இப்போ நாம் பின்னிட்டு போய் கொண்டிருக்கிறோம். பரிசுத்த வேதாகமம் என்று நமக்கு முன்பு அது முதலாவது காரியமா இருக்கிறதோ, வேதம் எப்போது நமக்கு தலையாய ஜெபம், ஆண்டவரோடு பேசுகிற உரையாடலாக இருக்கிறதோ, அப்போதான் இயேசு எப்படிப்பட்டவன்னு கேட்டால் நல்லவர் அப்படின்னு உடனே சொல்லுவோம். அவர் எனக்கு நல்லவர், உங்களுக்கும் நல்லவராக இருப்பார் என்று சொல்ல முடியும். ஆனால் வேதத்தை விட்டு விலகுவோம் என்று சொன்னால், நம்முடைய, நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நம்ம யோசிச்சு பார்ப்போம், என் வாழ்க்கை நல்லா இருக்கா, எல்லாமே கேள்விக்குறியா இருக்கா? கேள்விக்குறி என்பது எல்லாமே சந்தேகமா இருக்கா, இல்லை வர்றதெல்லாம் வீணாய் போகிறது என்று கண்ணீரோடு உட்கார்ந்து கொண்டிருக்கோமா? செய்யணும்னு நினைச்ச ஒண்ணுக்குமே செய்ய வழியே இல்லைன்னு சொல்லி கதறி கொண்டிருக்கிறோமா? ஆண்டு சமூகத்திலே அர்ப்பணித்து பார்ப்போம். சிலர் என்னை நோக்கி கூப்பிடுங்கள், பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்கள் என்னை நோக்கி பாருங்கள். ஆண்டுடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். இந்த காரியத்துக்கு ரொம்ப நம்ம விளக்கம் கொடுக்க முடியாது. ஆனால் அர்த்தம் ஒன்றே ஒன்று, நீங்களும் நானும் பூமியின் எல்லையில் ஏதோ ஒரு புறம் ஆண்டவருடைய எல்லைக்கு ஒப்பிட்டு வாழ்கிறோம். இப்போ அவரை நோக்கி பார்ப்போமானால் நம்முடைய முழங்கால் வலி இருக்கிறதா? முழங்கால் படியிட முடியும். நம்முடைய நாவு அவதூறுகளை பேசுகிறதா? மற்றவர்களை சபிக்கிறதா? மற்றவர்கள் மீது தீவினைகளை விதைத்து கொண்டிருக்கிறதா?
அது தேவனை முன்னிட்டு ஆசீர்வாதத்தை ஆணையிட முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு ஆண்டவர் தந்திருக்கிறார். எப்போது நாம் ஆண்டவரை பிடித்துக் கொள்கிறோமோ அப்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில நித்திய வாழ்வு, பிழையாமை போல தவறில்லாத வாழ்க்கை. தேவன் நம்முடைய நாவை, நம்முடைய வாழ்க்கையை அவர் பிடித்துக் கொள்ள முடியும். அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை நித்திய காலமும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.